MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதிகள் எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு மத்திய அமைச்சர் ஒருவர் பேசியிருக்கிறார். இது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்க இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது, இது மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற கல்விக் கொள்கை. உங்க தெளிவா சொல்றது என்னன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. மும்மொழி கொள்கைங்கிறது அவங்க எதை குறிப்பிடுறாங்கன்னா, இந்தி படிக்கிறதுக்கான வாய்ப்பு வேணும். அது அரசு பள்ளிகள்ல அரசினுடைய கல்வி திட்டத்திலேயே இந்தி ஒரு மொழி பாடமாக இருக்கணும். அப்புறம் ரொம்ப நெருக்கி கேட்டோம்னா, இந்தியில ஏதாவது ஒரு மொழி மூணாவது மொழி என்று கேட்கிறோம் என்று காரணம் சொல்றாங்க. இந்திய அரசு, இப்ப இருக்கிற பாஜக அரசு, இந்த இந்தியை திணிப்பதுல ஒரு புதிய வழியை கையாளுறாங்க. கடந்த காலத்திலையும் காங்கிரஸ் ஆட்சியிலையும் இந்தி திணிப்பு நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கொண்டு வரப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையும் இதே மாதிரி மும்மொழி திட்டத்தை வலியுறுத்துச்சு. காங்கிரஸோட கொள்கை அதுதான். ஆனால் நீங்க ஏற்றுக்கலன்னா அவங்க விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். ஏற்றுக்கிட்டா ஏற்றுங்க, இல்லைன்னா போங்க, எங்க திட்டம் இதுதானே. ஆனா இப்ப இந்த அரசு எப்படியாவது இதை திணிக்கணும்னு முற்படுது, மிரட்டி பணிய வைக்கணும்னு பாக்குது. அதனால அது என்ன பண்ணுதுன்னா, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக மிரட்டல் விடுக்குது. உங்களுக்கு தர வேண்டிய காசு நாங்க தரமாட்டோம், அதை எடுத்து வேற மாநிலத்துக்கு கொடுத்துருவோம், எங்கள் திட்டத்தை செயல்படுத்தினால்தான் நாங்க உங்க பங்கை தருவோம் என்று சொல்வது அப்பட்டமான மிரட்டல். இது வந்து ஒரு பாசிச ஆட்சியினால் திணிக்கப்படுகிற ஒரு திட்டமாக இதை மாத்துறாங்க. ஒரு கல்வி திட்டம், நாங்க இது சொல்றோம், நீங்க இன்னொன்னு சொல்றீங்க. ஆனா கல்வி என்பது இப்பயும் பொதுப்பட்டியல்ல இருக்கு, இசைவு பட்டியல்ல இருக்கு அரசமைப்பு சட்டத்துல. அப்படி இருக்கும்போது இந்திய அரசுக்கும் அதுல உரிமை இருக்கு, தமிழக அரசுக்கும் அதுல உரிமை இருக்கு. ஆனா தமிழக அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாங்க சொல்றதுதான் நீ கேட்டு நடக்கணும் என்று டெல்லியில் ஒரு மௌரிய பேரரசு போல இவங்கெல்லாம் தமிழக அரசெல்லாம் ஒரு குறுநில அரசுகள், கப்பம் கட்டுகிற அரசுகள் அப்படின்னு பாக்குறாங்க. இதான் என்னுடைய அரசியல் விளைவு. இதை தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி கண்டிச்சிருக்கு, எதிர்கட்சிகள் கண்டிச்சிருக்கிறாங்க. அதே பாஜக தவிர எல்லா கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல செய்தி. ஆனா இது போதாது, தொடர்ந்து இந்த மிரட்டல் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இதை எப்படி முறியடிக்கிறதுன்னு யோசிக்கணும்.
இல்ல அதுல அவங்க என்ன சொல்றாங்க, எந்த மொழி வேணாலும் படிக்கலாம்னு தானே சொல்றாங்க. கன்னடம் வேணும்னா கன்னடம் படிங்க, தெலுங்கு விரும்புனா தெலுங்கு படிங்க, உங்களுக்கு பிடிச்ச மொழி தான், நாங்க ஹிந்தின்னு யாருமே சொல்லல, இந்திய யாருமே கட்டாயப்படுத்தல அப்படின்றாங்க.
ஆ சரி, கட்டாயப்படுத்தல கட்டாயப்படுத்தல. இப்ப என் பேரன் இருக்கான், பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். பள்ளிக்கூடத்துல போய் எனக்கு மூணாவது மொழி பிரெஞ்சு கற்றுக் கொடுங்கன்னு நான் கேட்கிறேன். கற்றுக் கொடுப்பாங்களா? இந்தியா சொல்லிடுச்சு தேசிய கல்விக் கொள்கையில இந்திதான் இல்லை ஏதாவது ஒரு மொழி என்று சொல்லிடுச்சு, கற்றுக் கொடுங்கன்னா கொடுப்பாங்களா? இல்லைங்க, அதுக்கான வாய்ப்பு வசதி இல்லை.
இல்ல அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தானே சொல்றாங்க, வாய்ப்பு இருக்குன்னு தானே சொல்றாங்க.
அதான் இல்லைங்க, இல்லைன்னு சொல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை கற்றுக் கொடுக்க மறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. இந்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்குல்ல, கேந்திரிய வித்யாலயா இருக்கு, சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் இருக்கு, இந்திய அரசு ஆதரவோடு நடத்தப்படுகிற பன்னாட்டு பள்ளிகள் இருக்கு. இந்த பள்ளிகள்ல பூரா நீங்க இந்தி தான் படிக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. இந்திக்கு பதில் நீங்க ஜெர்மன் படிக்கலாம் அல்லது வேறொரு மொழி படிக்கலாம் என்று இந்திய அரசு அறிவிச்சிருக்கா? அதற்கான வசதிகளை செஞ்சு கொடுத்திருக்காங்களா நான் கேட்கிறேன். இப்ப நீங்க தான் செஞ்சு காட்டலாம். மாநில அரசு இந்த உரிமையை மறுக்குது, நாங்க பாருங்க அந்த உரிமையை கொடுத்திருக்கிறோம், நாங்க ஒண்ணும் இந்தியை திணிக்கல, இந்திக்கு பதில் தெலுங்கு படிக்கல, நாங்க அந்த வசதி செஞ்சு கொடுக்கிறோம். எங்கேயாவது செஞ்சிருக்காங்க? ஒரே ஒரு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தையோ கேந்திரிய வித்யாலயாவோ காட்டுங்க பார்ப்போம். எங்கேயுமே இல்லையே. எல்லா கேந்திரிய வித்யாலயங்கள்லையும் எல்லா சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள்லையும் இந்தி கட்டாயம். இந்தி படிக்காம நீங்க இந்த பள்ளியை சேர்ந்து படிக்கவே முடியாது. அப்ப இது இந்தி திணிப்பு இல்லாம வேற என்ன? இந்தின்னு சொல்லாமல் இந்திய, இதான் காங்கிரஸ் ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் இருக்கிற வேறுபாடு. எண்பத்தி ஆறாம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கையிலையும் மும்மொழி திட்டம் வலியுறுத்தப்பட்டுச்சு. அவங்க என்ன பண்ணாங்க? இந்தின்னு வெளிப்படையா சொன்னாங்க. இவங்க மோசடியாக இந்தி என்று சொல்லாமலே இந்திய மட்டுமல்ல சமஸ்கிருதத்தையும் சேர்த்து திணிக்கிறாங்க. சமஸ்கிருதம் இந்தி ரெண்டையுமே கட்டாயமாக்குறாங்க. இதுக்கு என்ன தேவை இருக்கு? ஏன் செய்யணும் இதை? அதனால இது நாங்க எந்த மொழி வேணாலும் கத்துக்கிற வாய்ப்பு கொடுத்துருக்கிறோம்னு சொல்லுவது பொய், மோசடியான பொய்,
அண்ணாமலை சொல்றாரு, புதிய கல்விக் கொள்கையில அஞ்சாம் வரைக்கும் வகுப்பு வரைக்கும் எல்லாருமே தாய்மொழியில தான் ப- படிக்கணும், அப்படி ஒரு வழிவகை இருக்கு, தாய்மொழியை ஆழமாக பயின்று கொள்வதற்கு உதவும்.
மீண்டும் இதே கேள்வி இல்ல, மீண்டும் இதே கேள்வி. இருபதாம் ஆண்டில் இந்த கல்விக் கொள்கை கையில கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இப்ப சொல்லுங்க, தமிழ்நாட்டுல எந்த கேந்திரிய வித்யாலயாவில தமிழ் வழியில கத்துக்கணும்? எந்த சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல தமிழ் வழி கல்வி இருக்கு? காட்டுங்க பார்ப்போம். ஒரே ஒரு பள்ளிக்கூடம் காட்டுங்க.
அறிக்கையே என்ன சொல்லுதுன்னா, தேசிய கல்விக் கொள்கை, நீங்க புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றீங்களே, அந்த தேசிய கல்விக் கொள்கையை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தாய்மொழி கல்வி குறைந்தது ஐந்தாம் வகுப்பு வரை சொல்லித்தர வேண்டும். எப்படி? வேற பாசிபிள், சாத்தியமுள்ள இடங்களில் எல்லாம். இப்ப சாத்தியமுள்ள இடங்களில் எல்லாம்னு சொல்லும் போதே இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க இப்ப நீங்க? இந்திய அரசு பள்ளிகள்ல சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் காட்டுங்கன்னு மீண்டும் கேட்கிறேன். இந்தியை கட்டாயப்படுத்தாத ஒரு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை காட்டுங்க, தமிழ் வழி கல்வி சொல்லிக் கொடுக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தை காட்டுங்க. எங்கேயுமே இல்லையே. அப்ப பொய் சொல்றாரு அண்ணாமலை. சும்மா கற்பனையா சொல்லி இந்தி சமஸ்கிருதத்திற்கு ஒரு தூண்டில் புழுவாக தாய்மொழி கல்விங்கிற கருத்தை, பொய் கருத்தை முன்வைக்கிறாங்க. அது நேர்மையான அக்கறை அவர்களுக்கு இல்லை என்பதுதான்.
மத்திய அமைச்சர் இப்படி சொல்ல முடியுங்களா ஐயா? அவர் சில பேர் சில பாஜகவினர் சொல்றாங்க, சில விஷயங்கள்ல மத்திய அரசு கூட ஒத்து போகலைன்னா நிதியை நிறுத்தி வைக்கலாம், அதுக்கெல்லாம் உரிமை இருக்கு அப்படின்றாங்க. அப்படி இருக்கா எதுவும் அரசியலமைப்பு சட்டத்துல?
இல்லை, இல்லை. நான் மீண்டும் சொல்றேன், அப்படி இருந்தால் அறுபத்தி எட்டுல இருந்து இந்த இருமொழி கொள்கையை தமிழக அரசு கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நேத்து இல்ல, திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி, எந்த ஆட்சி வந்தாலும் யாருமே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கல. அதுக்காக இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? இப்ப நவோதயா பள்ளிகளை ஏற்றுக்கொள்ள சொல்லி எண்பத்தி ஆறுல வலியுறுத்துனாங்க. தமிழக அரசு இந்திய காரணம் காட்டி ஏற்றுக்கல. அதுக்காக நவோதயா பள்ளி இங்க திறக்காம இருந்தாங்களே தவிர தமிழக அரசு கொடுக்கிற நிதியை நிறுத்தலையே. சர்வ சிக்ஷா அபியான், அனைவருக்குமான கல்வி என்ற திட்டம் ரொம்ப காலமா செயல்படுது. வாஜ்பாய் ஆட்சியிலேயே செயல்பட்டுச்சு. அதுக்கான பணம் வந்துச்சு. அந்த பணத்தை வைத்து இங்க பல வேலைகள் செஞ்சாங்க. இப்ப இந்த சர்வ சிக்ஷா அபியான், அப்புறம் மத்தியமிக் கல்வி, மூணாவது ஆசிரியர் பயிற்சி, டி என்கிற ஆசிரியர் பயிற்சி, இந்த மூணையும் சேர்த்துதான் இந்த சமக்கிரகா கல்வி திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மூணு ஒன்னா சேர்ந்ததுதான். இப்ப சமக்கிரகா கல்வி திட்டத்துல பணம் கொடுக்க மாட்டோம், ஏன்னா சமக்கிரகாவுக்கு வந்து நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிற சமக்கிரகா கொடுக்க மாட்டோம்னா, இதுகாரும் கொடுக்கப்பட்டு வந்த சர்வ சிக்ஷா அபியான் அனைவருக்குமான கல்வி திட்டத்துல காசு கொடுக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். அந்த காலத்திலேயே ஏன் வந்து சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்றீங்க, ஏன் அன்னதான யோஜனான்னு சொல்றீங்க, இதையெல்லாம் தமிழ்லயே சொல்லலாமே, அனைவருக்குமான கல்வின்னு சொல்லலாம், பசித்தவருக்கு உணவு திட்டம்னு சொல்லலாமேன்னு சொன்ன போது தமிழ்நாட்டுடைய மூத்த பாஜக தலைவர் கணேசன், இல கணேசன் என்ன சொன்னார் தெரியுங்களா? தமிழ்ல சொல்லிட்டா தமிழக அரசு செய்யறதா நினைச்சுக்குவாங்க, இந்திய அரசு செய்வதா தெரியறதுக்காக தான் நாங்க அந்த பேரை பயன்படுத்துறோம்னு சொன்னாங்க. இப்ப நீங்க அந்த பேரை பயன்படுத்தி ஏன் நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? தமிழக அரசு சேர இந்த நிதி என்பது நீங்கள் போடுகிற பிச்சை அல்ல, இது மாநில அரசுடைய உரிமை. ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு ஜிஎஸ்டி மட்டுமல்ல, தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு குடிமக்கள் நேரடியாக வரி கொடுக்கிறாங்க. இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல ஜனவரி வரைக்கும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க தமிழக அரசு. தமிழக மக்கள் கொடுத்திருக்கிற வரி, நேரா இந்திய அரசு கொடுத்திருக்கிற வரி. இந்த வரியில ஒரு பகுதி தமிழக அரசு வழியா தானே செயல்படுத்தணும். ஏன்னா கல்வி ரெண்டு அதிகார பட்டியலையும் இருக்குல்ல, ரெண்டு பேருக்கும் இருக்குல்ல, பொது அதிகார பட்டியல்ல இருக்குல்ல, அவங்களுக்கு அதிகாரம். அப்ப மாநில அரசு எந்த பணத்தை கொண்டு கல்விக்கு செலவிடுவார்? இது வந்து நேரடியா சொல்லப்படாவிட்டாலும் இந்திய அரசமைப்பில் கூட்டாட்சி கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எழுபத்தி மூணாம் ஆண்டு கேசவானந்த பாரதி வழக்குல உச்ச நீதிமன்றத்தினுடைய தெளிவான தீர்ப்பு இருக்கு. அந்த கூட்டாட்சி கொள்கையை நீங்க மீறுறீங்கன்னு அர்த்தம். எனவே இது சட்டம் இந்திய அரசு நடை நடந்து கொண்டிருக்கிற விதம் சட்ட விரோதமானது. அரசமைப்பு சட்டத்தில் மும்மொழி கொள்கை என்று எதுவும் இல்லை. அரசமைப்பு சட்டத்தில் நீங்கள் மூன்று மொழிகளை கல்வியில சொல்லிக் கொடுக்கணும்னு எதுவுமே இல்லை. கல்வி பற்றி எதுவுமே அரசமைப்பு சட்ட விதிகள்ல இல்லை. அப்புறம் எப்படி நீங்கள் இது சட்டத்தின் ஆட்சி மீறுது மற்றெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? அது தர்மேஷ் சிங் பிரதான் சொல்றாரே அரசமைப்பு சட்டத்தை மதிக்கணும்னு. அரசமைப்பு சட்டத்தை இந்திய அரசு மதிக்க மறுக்கிறது, இந்திய அரசு அவமதிக்கிறது. இந்த அமைச்சர் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாகத்தான் இந்த மிரட்டலை விடுக்கிறார்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு, ஹிந்தி தெரியாம எப்படி இந்தியனா இருக்க முடியும், இந்தியன்றா கட்டாயம் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றாரு.
உம் இப்ப நான் கேட்கிறேன், தமிழ் தெரியாம தமிழ்நாட்டுல இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? கோடிக்கணக்கானவர்களை, ஒரு கோடி பேருக்கு மேல வடநாட்டில இருந்து இங்க பிழைக்க வர்றாங்களே, அவர்களுக்கெல்லாம் தமிழ் தெரியுமா? சரி, சாஸ்திரி பவன்ல வேலை செய்யக்கூடிய மைய அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் தமிழ் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசு பணியாளி, ஒரு உதாரணம் சொல்ற கேளுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு தமிழ் தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய தலைமை நீதிமன்றத்தில் இருக்கிற தலைமை நீதிபதிக்கு தமிழ் தெரியாது. தமிழ் தெரியாது என்பதுதான் அவருக்கான தகுதியே. தமிழ்நாட்டு நீதிபதி யாரும் தலைமை நீதிபதி ஆக முடியாது, சாதாரண நீதிபதியா தான் இருக்க முடியும். அதே போல இந்த சாதாரண நீதிபதிகள்லையும் தமிழ் தெரிஞ்சவர்களா இருக்கணுங்கிற கட்டாயமே இல்லை.
இந்திய அரசு குடியரசுத் தலைவர் யாரை நியமிக்கிறாங்களோ அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி. அதே போல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மணிப்பூருக்கோ ஊபிக்கே போறாங்க. நம்ம சொல்றோம், நீங்க எந்த மாநிலத்தில் எந்த தேசிய இன பகுதியில வேலை செய்றீங்களோ அந்த மொழி கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றோம். அப்ப இவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல ஹிந்தி தெரியாம இருக்க முடியுமான்னா, தமிழ்நாட்டுல தமிழ் தெரியாம இருக்கக்கூடாதுங்கிறது முதல் கண்டிஷன். அப்புறம் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். அடிப்படை முதல்ல தமிழ் தெரியுமா இல்லையாங்கிறது. தமிழ் தெரியாதவர்கள் யார்? தமிழர் அல்லாதவர்களும் கூட தமிழ்நாட்டில் இருக்கட்டும், தமிழ் தெரியாதவர்கள் தெரிந்து கொண்டு இருக்கட்டும், தெரிந்து கொள்ளட்டும். நீங்க டெல்லிக்கு போனீங்க, டெல்லியில ஒரு வேலை செய்றீங்க, ஒரு வீட்டு பணிப்பெண் வேலை செஞ்சா கூட கொஞ்ச நாள் அவங்க மொழியை கத்துக்கிறீங்க. ஏன்னா கடைக்கு போகணும், பொருள் வாங்கணும், குழந்தைகளை பள்ளியில விடணும், எத்தனையோ தேவைகள். அதனால வேண்டி அண்ணாமலை சொல்வது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது, பொருந்தாது.
சில மாநிலங்கள்ல பாஜகவுக்கு செல்வாக்கு குறைவா இருக்கு அப்படின்னா அந்த மாநிலங்கள்ல கொஞ்சம் அன்பா அரவணைச்சு போயிட்டு நிறைய திட்டங்களையோ நிதிகளையோ கொடுத்து ஓட்டுகளை பெற முடியும். இதுதான் ஒரு நேச்சுரலான வே. ஆனா மீண்டும் மீண்டும் பாஜக வெறுப்பை கக்குகிறது அப்படின்னா என்ன கணக்குல சார் இப்படி செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க நீங்க ஒரு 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 வரலாற்றை நான் சுருக்கமா சொல்றேன். இந்த மும்மொழி திட்டம் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுங்க. மூன்று மொழிகள் என்ன? மூணு ஆட்சி மொழிகளா? நீதிமன்றத்துல மூன்று மொழிகளா? அலுவலகங்கள்ல மூன்று மொழிகளா? இல்ல. இந்த மும்மொழி திட்டம்னா என்ன அர்த்தம்னா, பள்ளிகள்ல கல்லூரிகள்ல மூன்று மொழி கத்துக்கணும். பயிற்று மொழி என்னங்கிறத பத்தி ஒரு தெளிவு இல்லை. இங்கிலீஷ் மீடியமா, ஹிந்தி மீடியமா, தமிழ் மீடியமா? இந்திய அரசுக்கும் அந்த தெளிவு கிடையாது, தமிழக அரசுக்கும் அந்த தெளிவு கிடையாது. சமச்சீர் கல்வின்னு ஒண்ணு தமிழக அரசு கொண்டு வந்தார். எது பயிற்று மொழின்னு ஒரு சமச்சீரா செய்யல. இங்கிலீஷ்லயும் இருக்கலாம், தமிழ்லயும் இருக்கலாம். இதான் இவங்களோட இருமொழி கொள்கை. இந்திய அரசோட மும்மொழி கொள்கை எப்படி? கல்வியில் மூன்று மொழி. இதான். இது எப்ப வந்துச்சு தெரியுங்களா? இந்திய அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இயற்றப்படுவதற்கு முன்பே நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பல்கலைக்கழக ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த பல்கலைக்கழக ஆணையம் என்ன பரிந்துரைச்சுன்னா, இந்த மூன்று மொழி வேணும், மூன்று மொழிகளில் இந்தி ஒன்றாக இருக்கும். ஒரு மாநில மொழி ஆங்கிலம், இந்தி. இந்தி பேசும் மாநிலங்கள்ல மாநில மொழி இந்தி ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப அவங்களுக்கு ரெண்டு மொழி போதும். இன்னைக்கு ஒரு உண்மை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க, இந்தி பேசும் மாநிலங்களில் இந்தி மட்டும்தான் கட்டாயமா.
அவங்க மும்மொழி கொள்கையும் கிடையாது, இருமொழி கொள்கையும் கிடையாது, ஒரு மொழி கொள்கை. அவங்க இந்தி மட்டும் தான் படிக்கிறாங்க. இன்னைக்கு இந்தி மாநிலங்கள்ல ஒரு கோரிக்கை இருக்கு, ஆங்கிலம் கத்துக் கொடுக்கணும், கட்டாயப்படுத்தி கத்துக் கொடுக்கணும், விருப்ப பாடமா இருக்கக்கூடாதுன்னு கல்வியாளர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. தனியார் கல்வி நிறுவனங்கள் கேட்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் இந்தி மட்டும்தான் அவங்க படிச்சா போதும். மும்மொழி கொள்கைன்னு சொல்லி அந்த நான் நாற்பத்தி எட்டுலயே சொல்றேன், நீங்க தமிழை படிக்கணும் தெலுங்கை படிக்கணும்ல யாரும் அவங்களை கேட்கல. ஆனால் இந்தி பேசாத மாநிலங்களுக்கு மட்டும் மாநில மொழி ஆங்கிலம், இந்தி, இது அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரை. ஆனா அவங்களுக்கு என்ன தெரியும்னா, இந்தி அந்த அளவுக்கு வளமான மொழி அல்ல, இலக்கண இலக்கியங்களில் செழுமை பெற்ற மொழி அல்ல, ஆட்சி மொழி நீதி மொழி ஆவதற்கான தகுதி அதுக்கு இல்லை. எனவே இந்த பரிந்துரையை அவங்க அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய ஆட்சி மொழி ஆகிற வரைக்கும் நடைமுறைப்படுத்தல. அறுபத்தி எட்டுல ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க, எஜுகேஷன் கமிஷன் சொல்லி. அது மீண்டும் இந்த கருத்தை வலியுறுத்துது. அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு எஜுகேஷன் கமிஷன். இதுக்கு பிறகு அறுபத்தி எட்டுல ஒரு கொள்கை அறிவிப்பை தீர்மானமாக கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல நிறைவேற்றுறாங்க. அதுலதான் என்ன பண்றாங்கன்னா மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்த தொடங்குறாங்க. ஆனால் மாநிலங்கள் இதை முடிவு பண்ணிக்கலாம். ஆனா இந்திய அரசோட கொள்கை மும்மொழி கொள்கை. மீண்டும் முதல் தேசிய கல்விக் கொள்கை எண்பத்தி ஆறுல ராஜீவ்காந்தி காலத்துல கொண்டு வரும்போது மீண்டும் வலியுறுத்துறாங்க. இதுல ஒரு உண்மையை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, கல்விக்கு இதுதான் சிறந்தது, குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்காகத்தான் இந்த மும்மொழி கொள்கை என்று அவங்க சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தி பேசுவதாக சொல்லப்படும் மாநிலங்களில் இந்தி சிறுபான்மையினரின் மொழிதான், ஆனால் இந்தியை நாம் கட்டாய படிக்க செய்யணும். ஏன், எதுக்காகன்னா அதுதான் இந்திய தேசப்பற்று. அப்ப இந்திய தேசியத்துக்கு எது உகந்தது என்று மும்மொழி கொள்கை உருவாக்கப்பட்டதை தவிர மாணவர்களின் கல்விக்கு எது ஏற்றதுன்னு அவங்க பார்க்கல. தேசிய கல்விக் கொள்கை என்பது இந்திய தேசியத்துக்காக தான் இது வலியுறுத்தப்படுது. இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறாங்க. இதுக்கு ஒரு சான்று என்னன்னா, கடைசியாக இந்திய ஆட்சி மொழி சட்டம் அறுபத்தி மூணாம் வருட சட்டத்தின்படி அமித்ஷா தலைமையில் அமைக்கப்பட்ட ஆட்சி மொழி குழு அவங்க பரிந்துரையில என்ன சொன்னாங்க, ஒப்புக்கு தாய்மொழி கல்வி அது இதெல்லாம் சொன்னாங்க. ஆனா முடிக்கும் போது எல்லா நிலைகளிலும் இந்தியை கல்வி மொழியாகும், பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இந்தியை படிக்கணும், ஐஐடி ஐஎம்எம் எல்லாத்துலயும் படிக்கணும், எய்ம்ஸ் எல்லாத்துலயும் படிக்கணும். இப்படி எல்லாம் செய்தால்தான் இந்தியை இந்த நாட்டின் பொது மொழியாக்க முடியும். Common language of India.
இந்தியாவுக்கு ஒரு காமன் லாங்குவேஜ் இருக்க முடியுமா? எல்லா மக்களும் ஒரே மொழி பேச முடியுமா? குஜராத்திகள் ஹிந்தி பேசிக்கிட்டு இருக்கலாம், அவங்களுக்கு தாய்மொழி பற்றி கவலை இல்லைன்னு அன்னைக்கே காந்தி சொன்னார். அதுக்காக தமிழர்களும் அதை ஏற்றுக்கொண்டு பேச முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? இந்திய அரசமைப்பு சட்டத்துல இந்தி ஒரு தேசிய மொழி அல்ல. இருபத்தி ரெண்டு மொழிகளில் அதுவும் ஒரு மொழி. இந்தி அலுவல் மொழி. அதுவும் உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துல இந்தி நுழையவே முடியாது. ஆங்கிலம் மட்டும்தான் நீதிமன்றத்தினுடைய மொழி. புதிய சட்டங்கள் இயற்றும் போது ஆங்கிலத்தில் தான் இயற்ற முடியும். அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது உறுப்புல தெளிவா சொல்லிட்டார். அண்மையில ஒரு மூன்று புதிய சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேரு தான் இந்தி. உள்ள இருக்கிற சட்டம் கூட இங்கிலீஷ் தான். இன்னைக்கு இந்தியில சட்டம் இயற்ற முடியாது, சமஸ்கிருதத்துல சட்டம் இயற்ற முடியாது. இதான் அரசமைப்பு சட்டம். எப்படி நீங்க சட்டத்துக்கு விரோதமானது? இந்தியை பொதுமொழியாக்குகிற முயற்சி இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. பொதுமொழின்னு ஒண்ணு கிடையாது இந்தியாவுல, பொதுமொழின்னு ஒண்ணு கிடையாது, தேசிய மொழியும் கிடையாது. இதான் உண்மை. அதெல்லாம் என்னாச்சுன்னா, இவ்வளவு காலமும் வேறு பகுதிகளை மும்மொழி வச்சிருந்தாலும் தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாதனால் தமிழகத்துக்கு எந்த இழப்பும் ஏற்படாது. தமிழகத்திற்கு அதனால் ஒரு இழப்பு, வேறு காரணங்கள். தமிழ்நாட்டுடைய கல்வியில இருக்கிற சீர்கேட்டுக்கு வேறு காரணங்கள். ஆனா மொழி கொள்கையினால அல்ல. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மும்மொழி கொள்கை என்பது மாணவர்களின் கல்வி நலனுக்காக கொண்டு வரப்பட்டதல்ல. குறிப்பா இந்தி படிக்க வேண்டும் என்று சொல்வது மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்காக அல்ல. ஒரு இல்லாத இந்திய தேசத்தை அவங்க நேசிக்க வைக்கணும். இந்திய தேசியம் அது சரியா இந்துத்துவ தேசியம். ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கை என்ன? அடிப்படை கொள்கை என்ன? இந்து, இந்தி, இந்தியா. இதுதான் ஆர் எஸ் எஸ் ஓட அடிப்படை கொள்கை. இந்த இந்து, இந்தி, இந்தியாவை அது இப்ப இந்தியாவை கூட பாரதம் ஆக்கிட்டாங்க. இந்து இந்தியா, இந்து இந்தி பாரதம். இதை திணிக்கிற ஒரு முயற்சி தான் இந்த மும்மொழி கல்வி. அதை கட்டாயப்படுத்துவது இந்த கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர சிங் பிரதானுடைய இந்த மிரட்டல் எல்லாமே நேரடியாக ஆர் எஸ் எஸ் கொள்கை தொடர்பானது, மாணவர்களுடைய கல்வி நலன் அறிவு நலன் தொடர்பானது அல்ல.
ஐயா, இவ்வளவு நெருக்கடிகளை மத்திய அரசு கொடுக்கிறது, இதை எப்படி தமிழகம் எதிர்கொள்ளணும், என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல தமிழக அரசு தேசிய கல்விக் கொள்கை என்று பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற கொள்கையை எதிர்க்கிறது நேர்மையா உண்மையா எதிர்க்கும். தேசிய கல்விக் கொள்கை என்பது மூன்று கூறுகளை கொண்டது: சென்ட்ரலைசேஷன், கமர்ஷியலைசேஷன் அண்ட் கம்யூனலைசேஷன். கம்யூனலைசேஷனை மட்டும் நம்ம எதிர்க்கிறோம், மையப்படுத்துவது வணிகமயமாக்குவதை எதிர்க்கிறோம். தமிழக அரசு இவற்றை எதிர்க்கவில்லை.
இந்திய தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு இருந்தால் அதற்கு மாற்றாக தமிழ் தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு இருக்கணும். தமிழ் மாநிலத்திற்கு ஒரு கல்விக் கொள்கை இருக்கா? தமிழ்நாட்டுல கல்வி அமைச்சர், கல்வி அது ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க, உயர்கல்வி அமைச்சர், பள்ளி கல்வி அமைச்சர். தமிழ்நாட்டுல அரசு அதிகாரிகள், கல்வித்துறை செயலர்கள் இருக்கிறாங்க, கல்வித்துறை அலுவலகங்கள், கட்டடங்கள் இருக்கு. ஆனால் தமிழக அரசுக்கென்று ஒரு கல்விக் கொள்கையே கிடையாது. அந்த கல்விக் கொள்கையை ஒன்று வகுக்க வேண்டும் என்று ஒரு குழு அமைத்தார். அந்த குழு கொடுத்த அறிக்கையை கிடப்புல போட்டுட்டார், வெளியே கொண்டு வரல. ஆனா நடைமுறையில் இந்திய அரசுடைய தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தி கொண்டிருக்கிற தமிழக அரசு. அப்ப நேர்மையாக இங்க எதிர்க்கிறாங்களா? மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது மட்டும் போதாது, இந்திய திணிப்பை எதிர்ப்பது மட்டும் போதாது. இந்திய அரசு பள்ளிகளை பத்தி சொன்னேன். மாநில வாரியத்துக்குட்பட்ட மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் இந்தி சொல்ல சொல்லித்தரப்படுவதை தடுத்தாங்களா? இல்ல. தனியார் நடத்தக்கூடிய பள்ளிகள், சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு இவங்க என்ன தடை போட்டிருக்காங்க? எல்லாருக்கும் கேட்டவுடனே நோ அப்செக்ஷன். மாநில அரசு கல்வியை விட்டு அவங்க மாறுறாங்க, உடனே மாத்திக்கிறாங்க. அதான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஒரு மாற்று கல்விக் கொள்கையை, இந்திய அரசுடைய தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றான தமிழ்நாட்டுக்கான தேசிய கல்விக் கொள்கையை உடனடியாக அறிவித்தனும், செயல்படுத்தணும். இந்திய அரசு இதுக்கு என்ன சொல்லணும், அனுமதிக்குமான்னு நீங்க கேட்கலாம். நான் என்ன சொல்றேன், நாகாலாந்து கூட ஒரு ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட் போட்டாங்க இந்திய அரசு. இந்த கவர்னர் ஆர் என் ரவி தான் அதை கையெழுத்து போட்டார். அதுல என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? The government of India recognizes the unique history, culture and position of the Nagas. Naga மக்களுடைய தனித்துவமான வரலாறு, பண்பாடு, நிலையை இந்திய அரசு அங்கீகரிக்கிறது. அதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் போடுறோம். அப்ப தமிழக அரசினுடைய தமிழகத்தினுடைய வரலாறு தனி. இந்திய தேசியத்தையும் இந்தியையும் அவங்க ஒன்னா வச்சிருந்தாங்க மற்ற இடத்துல. தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டுலயே நம்ம மொழி போராட்டத்தை தொடங்கிட்டோம். இங்க மீண்டும் மீண்டும் மொழி போராட்டம் நடந்திருக்கு, அதுக்காக உயிர் தியாகம் செய்திருக்கு. இந்த தமிழ்நாட்டினுடைய தனித்துவமான வரலாறு, பண்பாடு, நிலைமையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டுக்குன்னு தனி கல்விக் கொள்கை வேண்டும். அதை தமிழக அரசு வெறுக்கணும். அரசமைப்பு சட்டம் அதற்கேற்ப திருத்தப்படணும். மாநிலத்துக்குத்தான் கல்வி திட்டம் இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் வருடத்திய இந்திய அரசாங்க சட்டத்தில் மாகாண பட்டியலில் தான் கல்வி இருந்தது. இதை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. நடைமுறையில இன்னைக்கு ஒன்றிய பட்டியலுக்கே அது போயிடுச்சு. பேருக்கு தான் பொதுப்பட்டியல். இதை தமிழக அரசு உறுதியா எதிர்க்கணும். அரசாங்க நடவடிக்கை மூலமா மட்டுமல்ல, மக்களை திரட்டி எதிர்க்கணும். மக்களிடையே இந்த கோரிக்கையை கொண்டுட்டு போகணும். தமிழ்நாட்டில் கல்விக்கென்று ஒரு தனி கொள்கை கடைபிடிப்பதற்கான இறைமை, எஜுகேஷனல் சாவரின்டி, கல்விசார் இறைமை கோரிக்கையை தமிழக அரசு தமிழக மக்கள் ஆதரவோடு வலியுறுத்தும். இதுதான் இதற்கு தீர்வாக இருக்கும்.
நிச்சயமா நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி.